ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் சுதினம், குரோதி வருஷம், தட்சிணாயனம், வருஷ ருது, புரட்டாசி மாதம் பன்னெண்டாம் தேதி இருபத்தெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ஸ்திரவாசனம், சனிக்கிழமை, ஏகாதசி. ஏகாதசி திதியே ஸ்ராத்த தினமாகவும் அமைந்துள்ளது. ஏகாதசியில் பிதற்களுக்கு தர்ப்பணம் பிண்டப்பிரதானங்கள் செய்தால் அக்ஷயமான பலத்தை விஷ்ணுவானவர் நமக்கு நமக்கு கொடுக்கிறார். இந்த பிதிர் தினத்தில் ஏகாதசி ஸ்ராத்தத்தை செய்து பித்ரு சேஷத்தை ஏற்றுக்கொண்டு நாம் அரு அறிந்தினோமானால், சேஷத்தை நாம் எடுத்துக்கொண்டோமானால் நமக்கு ஏகாதசி விரதத்தை அனுட்டி அனு அனுஷ்டித்த பலனும் வரும். அதே போல் விஷ்ணுவின் பரம அனுகிரகமும் பெறுவோம் என்பது தர்மசாஸ்திரத்தின் நிர்ணயம். ஆகையால் ஏகாதசி என்று இருந்தாலும் கூட ஏகாதசியில் ஸ்ராத்தம் வருமேயானால் ஸ்ராத்தத்தை அனுஷ்டித்து பித்ரு சேஷத்தையும் ஸ்வீகரித்து கொள்ள வேண்டும். ஆகையால் எடுத்துக்கொள்வதால் ஏகாதசி நியமமும் அனுஷ்டிப்பதா என்ன பலனோ அதையும் அடைவோம், பிதற்களின் அனுகிரகத்தையும் அடைவோம் என்பது சாஸ்திரத்தின் அனுகிரகமான வச்சனம். புஷ்ய நட்சத்திரம், அதற்கு மேல் ஆயில்ய நட்சத்திரம் அறுபது நாழிகை முழுவதுமாக வியாபித்திருக்கிறது. சித்ரா நட்சத்திரம் ஐம்பத்தி ஐம்பத்தி நாலு நாழிகை, அதாவது இரவு முழுவதும் வியாபித்திருக்கிறது. பாலவகரணம் முப்பத்து முப்பது நாழிகையும் முப்ப முப்பத்தி ரெண்டு நாழிகைக்கு மேல் தியாஜ்யமானதும் வியாபித்திருக்கிறது. இன்றைய தினம் சர்வ ஏகாதசி என்பது அனுஷ்டிக்கப்படுகிறது. பிதற்களுக்கு ஆராதிக்கும் கூடியபடியான இந்த தினத்தில் ஏகாதசி உபவாசம் இருப்பவர்களுக்கு தனி மகத்துவமானது. எப்பொழுதும் போல விஷ்ணு ஆராதனை செய்த பலனானது கிடைக்கப்பெறும் என்பது இன்றைய தினத்தின் பெருமை. நாளைய தினம் சந்நியஸ்த மகாலயம் என்ற சிறப்பான தினம் அமைந்துள்ளது. அதை நாளை பார்ப்போம். வணக்கம்.